மூணாறு படையப்பா யானை மீது பொதுமக்கள் கல்லை வீசிய வீடியோ வைரல் வன ஆர்வலர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
போட்டு ஓட்டு போட்டு போட்டு போட்டு.
பிள்ளை சாப்பிட்ட.
கேரள மாநிலம் மூணாறில் சுற்றித் திரியும் படையப்பா யானைக்கு மதம் பிடித்திருப்பதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் விழிப்புடன் இருக்க வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய படையப்பா யானை நேற்று காலை ஆறு மணி அளவில் மாட்டுப்பட்டி கிராம்ஸ்லேண்ட் என்ற பகுதியில் உலா வந்தது. அப்போது சாலையில் அமைக்கப்பட்டிருந்த கடையில் நுழைந்து உணவுப் பொருட்களை சுவைக்கத் தொடங்கியது. இதனை பார்த்த பொதுமக்கள் கூச்சலிட்டும் யானையை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். சிலர் யானையின் மேல் கல்லை வீசியுள்ளனர். இந்த காட்சி அங்கு நின்றிருந்தவர் ஒருவர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. மேலும் இந்த காட்சி வன ஆர்வலர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் மூணார் ராஜா.